அனைவருக்கும் பிரியாவின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டு புடவைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸில் ரொம்ப அழகழகான டிஃப்ரெண்ட் கான்ட்ராஸ்டான காம்பினேஷனில் நிறைய பட்டு புடவைகள்லாம் வந்திருக்கு. என்ன ப்ரைஸில் வாங்கலாம், எங்கே வாங்கலாம் அப்படிங்கிற தெளிவான வீடியோவை நம்ம Shanmugapriya சேனலில் ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இங்கே கொஞ்சோண்டு உங்களுக்காக காட்டலாம் அப்படின்ட்டு. ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லாம் வரலப்பா அப்படிங்கிறனால ஷார்ட்ஸ்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான்லேயும் ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணால் சூப்பர் சூப்பராக விதவிதமான ஷாப்பிங்கோட vlogs எல்லாம் உங்களுக்கு நான் ஃப்யூச்சரில் நான் நிறைய ஆட் பண்ணி காட்டுவேன். உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோஸும் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அதையும் நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.